பெருந்தலைவர் காமராஜர் அவருடைய இளமை காலம் பற்றி பார்ப்போம். இவர் விருதுநகரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு ஜூலை பதினைந்தாம் தேதி குமாரசாமி சிவகாமி அம்மாள் இவர்கள் இருவருக்கும் பிறந்திருக்காரு. இவரோட பிறந்த நாள் ஜூலை பதினஞ்சு. இதை வந்து தமிழ்நாடு அரசு கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடிட்டு வராங்க. இவர் பன்னெண்டு வயதிலேயே அவரோட பள்ளி படிப்பை நிறுத்திட்டார். காமராஜர் அவர்களின் அரசியல் ஈடுபாடு. அவர் படித்த நூலகத்தின் பெயர் மெய்கண்டான் புத்தகசாலை. இவர் உலகத் தலைவர்கள் லெனின், கரிபால்டி, நெப்போலியன் போன்றவர்களின் வாழ்க்கை வரலாற்றை படித்து அறிந்து கொண்டார். அடுத்ததாக அவர் காங்கிரஸில் இணைந்து சத்தியமூர்த்தியுடன் நட்பு கொண்டு சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டு பதினோரு ஆண்டுகள் சிறை தண்டனை பெற்றார். பின்பு சத்தியமூர்த்தி அவர்கள் காங்கிரஸின் தலைவராக இருந்தபோது காமராஜரை காங்கிரஸ் கட்சியின், அதாவது தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் செயலாளராக நியமனம் செய்தார். பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு காமராஜர் அவர்கள் முதன்முறையாக சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டார். அடுத்ததாக காமராஜர் அவர்கள் அவரது வாழ்நாளில் எத்தனை தலைவர்களை உருவாக்கினார் என்று பார்ப்போம். காமராஜர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்ட இரண்டு வருடங்களில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாவது வருடம் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் தலைவராக தேர்வு செய்யப்படுகிறார். பின்பு இவர் பன்னிரண்டு ஆண்டுகள் வந்து பார்த்திங்கன்னா காங்கிரஸ் கட்சியோட தலைவராக வந்திருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சில் பிரகாசம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஓமந்தூர் ராமசாமி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது குமாரசாமி. இவர்கள் மூன்று முதலமைச்சர்கள் தேர்வாக முக்கிய காரணமாக இருந்தவர் காமராஜர் அவர்கள். அடுத்து நேரு மறைவுக்கு பின்னர் லால் பகதூர் சாஸ்திரி மற்றும் இந்திரா காந்தி ஆகிய இருவரும் பிரதமராக தேர்வு செய்யப்படுவதற்கு முக்கிய காரணமாக இருந்தவர் காமராஜர் அவர்கள். அடுத்ததாக முதலமைச்சர் காமராஜர். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் ராஜாஜி காமரா முதலமைச்சர் பதவியை அவரே ராஜினாமா செஞ்சிருப்பார். என்ன காரணம்னா, அவர் குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வந்திருப்பார். அதனால் சக உறுப்பினர்களிடையே எதிர்ப்பு உருவாகும். இதனால் ராஜாஜி அவர்கள் பதவி விலகுவார். இவரை அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுலேயே காமராஜர் அவர்கள் பதவி ஏற்றுக்குவார். இவர் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது ஆண்டுகாலம் முதலமைச்சராக பதவி வகிச்சிருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் அவரே பதவி விலகியிருப்பார். என்ன காரணம்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் இந்திய சீன போர் நடக்கும். இதனால் பெரிய பொருளாதார வீழ்ச்சி உருவாகும். அப்போ வந்து நாட்டில், அதாவது காங்கிரஸ் கட்சியின் மீது நம்பிக்கையின்மை உருவாகும். அதை வந்து சரி கட்டுறதுக்காக காமராஜர் அவரே பதவி விலகியிருப்பார். அவர் மட்டும் இல்லாமல் முக்கிய அமைச்சர்களாக இருந்த மொரார்ஜி தேசாய் மற்றும் லால் பகதூர் சாஸ்திரி ஆகியோரும் பதவி விலகினர். அடுத்ததாக முன்னாள் குடியரசுத் தலைவராக இருந்த ஆர் வெங்கட்ராமன் அவர்கள் காமராஜர் ஆட்சியில் தொழில்துறை அமைச்சராக பதவி வகித்தவர்.
தொழில்துறை முன்னேற்றம். காமராஜர் ஆட்சியில் இரண்டாவது மற்றும் மூன்றாவது ஐந்தாண்டு திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டது. அடுத்ததாக கிண்டி, அம்பத்தூர், ராணிப்பேட்டை ஆகிய இடங்களில் தொழிற்சாலைகள் புதிதாக தொடங்கப்பட்டது மற்றும் இவரது ஆட்சியில் கூட்டுறவு சங்கங்கள் குறிப்பிடத்தக்க அளவு வளர்ச்சியடைந்தது. காமராஜர் ஆட்சியில் கல்விக்காக எடுத்த முக்கிய நடவடிக்கைகள் பற்றி பார்ப்போம். பள்ளிகளின் வேலை நாட்கள் நூற்றி எண்பதிலிருந்து இரநூறாக உயர்த்தப்பட்டது இவரது ஆட்சி காலத்தில்தான். தொடக்கப் பள்ளிகளில் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்ததும் இவரது ஆட்சியில்தான். அவர் ஆட்சி பொறுப்பேற்ற இரண்டு ஆண்டில் நூற்றி முப்பத்தி மூணு மாநாடுகள் நடத்தி நிதியுதவி நிதி உதவி பெற்று இலவச கல்வியை உயர்நிலைப் பள்ளி வரை கொண்டு வந்தவரும் இவர்தான். அடுத்ததாக மருத்துவம் மற்றும் தொழிற்கல்வி பயிலும் ஏழை மாணவர்களுக்கு வட்டியில்லா கடன் வழங்கப்பட்டதும் இவரது ஆட்சியில்தான். காமராஜர் ஆட்சியில் சமூக முன்னேற்ற திட்டங்கள் பற்றி பார்ப்போம். தஞ்சாவூரில் பண்ணையாட்கள் பாதுகாப்பு சட்டத்தை திருத்தி அவர்களுக்கு அறுபது சதவிகிதம் கிடைக்கும்படி செய்தார். அடுத்து நில உச்சவரம்பு ஒருவருக்கு முப்பது ஏக்கர் என இவரது ஆட்சியில்தான் குறைக்கப்பட்டது. இவரது ஆட்சியில்தான் ஓய்வூதிய திட்டங்கள் கொண்டு வரப்பட்டது. காமராஜர் திட்டம் அல்லது கே திட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு இந்திய சீன போர் நடைபெற்றது. அப்போது பொருளாதாரம் வீழ்ச்சியடைந்தது மற்றும் பொதுமக்களுக்கு உணவு தட்டுப்பாடு போன்ற பல பிரச்சனைகள் உண்டாயிற்று. இதன் காரணமாக காங்கிரஸ் கட்சியின் செல்வாக்கு குறைந்து கொண்டே சென்றது. அதை சரி செய்வதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு காமராஜர் அவர்கள் முதலமைச்சர் பதவியிலிருந்து ராஜினாமா செய்தார். பின்பு அவருடன் மொரார்ஜி தேசாய், லால் பகதூர் சாஸ்திரி ஆகியோரும் அவர்களது பதவியை ராஜினாமா செய்தனர். இவர்கள் ராஜினாமா செய்துவிட்டு காங்கிரஸ் கட்சியின் சார்பாக பல மாநாடுகள், கூட்டங்கள் நடத்தி காங்கிரஸ் கட்சியின் செல்வாக்கை மீட்டெடுக்க முயன்றனர். இதுவே காமராஜர் திட்டம் அல்லது கே திட்டம் ஆகும். அடுத்ததாக அகில இந்திய காங்கிரஸ் கட்சி தலைவராக காமராஜர் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டது முதல் அவர் இந்திரா காந்தியை பிரதமராக தேர்வு செய்த வரை உள்ள நிகழ்வுகளை பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு புவனேஸ்வர் காங்கிரஸ் மாநாட்டில் காமராஜர் அவர்கள் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு புவனேஸ்வர் காங்கிரஸ் மாநாடு காமராஜர் அவர்கள் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் நேரு இறந்ததன் காரணமாக அடுத்ததாக லால் பகதூர் சாஸ்திரியை பிரதமராக காமராஜர் தேர்வு செய்தார். லால் பகதூர் சாஸ்திரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் தாஸ்கண்டில் நடைபெற்ற விமான விபத்தில் காலமானார். இதனை அடுத்து இந்திரா காந்தி அவர்களை காமராஜர் அவர்கள் பிரதமராக தேர்வு செய்தார். காமராஜரின் ஆட்சி காலத்தில் அவர் இரண்டு பிரதமர்கள் மற்றும் மூன்று முதலமைச்சர் ஆகியோரை உருவாக்கியுள்ளார்.
காமராஜர் அவர்களுக்கு மத்திய மற்றும் மாநில அரசுகள் செய்துள்ள சிறப்புகள். பாரத் ரத்னா விருது இந்திய மாமணி தமிழில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு வழங்கப்பட்டது. அதாவது காமராஜர் இறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து அக்டோபர் இரண்டு. அதற்கு அடுத்த வருடம் பாரத ரத்னா விருது அவர் கொடுத்துருக்காங்க. அடுத்து நாடாளுமன்றத்தில் ஆளுயர வெண்கல சிலை வச்சுருக்காங்க. தமிழ்நாடு அரசு மதுரை பல்கலைக்கழகத்தின் பெயரை வந்து காமராஜர், அதாவது மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம் என பெயர் மாற்றம் செஞ்சுருக்காங்க. அடுத்ததாக தமிழகத்தில் சென்னையில் அவர் வாழ்ந்த இல்லம் நினைவில்லமாக மாற்றிருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.